அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை நாம் புரிந்து கொண்டோம். நோயற்ற வாழ்வு வாழணும்னா நமக்கு மிகப்பெரிய ஆரோக்கியம் நமக்கு தேவைப்படுது. அதற்கு நீருணவு முறையை நம்ம பின்பற்றிக்கலாம். நீருணவு முறை என்பது ஏற்கனவே பரிணாமத்தில் இருக்கிற யோகிகள் செய்து பார்த்தது தான். இந்தியாவில் தான் யோகிகள் இருக்காங்க, வேறு எந்த நாட்டிலையும் யோகிகள் கிடையாது. அவங்க தனி மனித ஒழுக்கத்தை அடிப்படையாக கொண்டு அவங்க செஞ்சாங்க. அதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ கடுமையான நோயாளிகள் நம்ம உடம்புடைய அமைப்பை புரிந்து கொண்டு இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இயற்கை சட்டம் தான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. இயற்கை சட்டம் நம்ம பிறக்கும் பொழுது நம்மளை கேட்டு பிறக்கல, ஆனால் வளரும் பொழுது நம்ம பிறர் கேட்டு வளர்றோம். பிறக்கும் பொழுது நம்மளை கேட்டு நாம் யாரும் பிறக்கிறது இல்லை. அதை வளரும் பொழுது நாம் பிறரை கேட்டு தான் வளர்றோம். அதான் இயற்கைக்கு நமக்குள்ள, விலங்குக்கு நமக்குள்ள தொடர்பு. விலங்கு பிறக்கும் பொழுதும் கவலைப்படுறதில்ல, அது போய் சேர்றதை பற்றி கவலைப்படுறதில்லை. அதுலேருந்து மாறுபட்ட உயிரினம், சிறந்த உயிரினமாக மனிதன் மாறி இருக்கிறான். அவன் உணவுக்காக வாழ்கிறான், இன்பத்துக்காக வாழ்கிறான், குடும்பம் நடத்த வாழ்கிறான், இனப்பெருக்கம் பண்ணிக்கிறான். அதில் விட ரொம்ப முக்கியமானது ஆரோக்கியத்துக்காக அலைகிறான் பாருங்க, அதுதான். இந்த ஆரோக்கியத்துக்காக அலைகின்ற பொழுது அவன் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறான். உண்மையான ஆரோக்கியம் தெரியறதில்லை. இயற்கை ஆற்றல்னா என்ன, உணவுனா என்ன வேறுபாடு தெரியாமல் இருக்கிறான். இது காரணமே எடுத்துக்கொண்ட ஆராய்ச்சி முறைதான். மேற்குலாற்று படையெடுப்பால் நம்ம கட்டடக்கலை, வானியல் கலை, சொல்லியல் என்கிற மந்திரக்கலை, கட்டடக்கலை என்கிற வாஸ்து சாஸ்திரம், வானியல் என்கிற சோதிட சாஸ்திரம், மந்திரம் என்ற சொல்லியல், இந்த மூன்றும் அநேகமாக பெரும்பாலும் அழிந்துவிட்டன. நமக்கு இருப்பது ஒன்னே ஒன்று தான், யோக கலைகள் மட்டும்தான். யோக கலையில் அடிப்படையில் நாம் நியமம் என்கிற கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். நியமம்னா தூய்மைன்னு அர்த்தம். நல்ல வேளையாக திருமூலரும் பதஞ்சலியும் நியமக்கலையை வடக்கில் இருக்கிற இமயமலையில் குருகுலத்தில் நந்தியம் பெருமாள் என்கிற ஒரு யோகியிடமிருந்து பாடம் கற்று நமக்கு திருமூலர் தமிழிலும் பதஞ்சலி செய்யப்பட்ட மொழியான திருத்தப்பட்ட மொழியான செம்மை மொழியான சமஸ்கிருதத்திலும் கொடுத்தார்கள். அதில்தான் அந்த நியமம் வருகிறது. நியமம் என்றால் உள் தூய்மை என்று பொருள். வெளி தூய்மை, உள் தூய்மை. எல்லாரும் வெளி தூய்மை பண்ணுவாங்க, உள் தூய்மை தொண்டை வரைக்கும் பண்ணுவாங்க. ஆனால் 33 அடி தொண்டை சுத்தப்படுத்துறதில்லை. அந்த சுத்தப்படுத்துறது தான் இங்கே விஷயமே. சுத்தப்படுத்த தெரிஞ்சிட்டிங்கன்னா நோயற்ற வாழ்வு வாழலாம். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துங்க. மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை, ஒரு அரை கிலோ காய்கறி இருக்கலாம், சிறிதளவு கோதுமை ரவை இருக்கலாம். அதை வேவிச்சு தாளிச்சம் பண்ணி தண்ணியில் கொதிக்க வச்சு நிறைய ஒரு அரை கிலோ காய் நல்லா வேக வைத்து தாளித்து கொஞ்சம் உப்பு காரம்லாம் குறைவாக போட்டு, எண்ணெய் காரம் உப்பு கம்மியாக போட்டு கொஞ்சோண்டு குறைவாக போட்டு கோதுமை ரவையை ஒரு 50 கிராம் 100 கிராம் சேர்த்திட்டு அது சாப்பிட்ருங்க. அவ்வளவுதான். நல்லா வலுவலுன்னு இருக்கும், உடம்பு நல்லா சுத்தமாயிரும். இப்படியே செஞ்சுட்டு வாங்க, 150 நாள் செஞ்சுட்டு வாங்க, நோய் நல்லாயிரும். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. எந்த நோயும் வராது. பசி துன்பம் இல்லை, பட்டினி இல்லை, சாவி இல்லை. உடம்பு தூய்மை செய்ய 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 தாவரம் எப்படி சூரியனிலிருந்து கதிரவனிலிருந்து ஆற்றலை எடுத்துக்கொள்கிறதோ, போட்டான் ஒளித்துகளை ஆற்றலாக மாற்றிக்கொள்கிறது. காந்த கதிர்வீச்சிலிருந்து வந்துக்கிட்டே இருக்கு. அந்த காமா கதிர்வீச்சு, காமா என்கிற காந்த கதிர்வீச்சு சக்தியை மாற்றிக்குது, வெப்பத்தை மாற்றிக்குது, உறிஞ்சிக்குது, எல்லாம் பண்ணிக்குது. நமக்கு மெலட்டோனின் இருக்குது, கண்ணில் மெலட்டோனின் இருக்குது. இந்த மெலட்டோனின் மெலனோசைட் வந்து வெளிச்சத்தை உறிஞ்சி சக்தியை மாற்றிக்கும். அப்போ நம்ம உள்ளே இருக்கிற நாளமலை செடிப்பு ஒழுங்காக வேலை செய்யும். புரியுதா? மெலட்டோனின் இந்த கண்ணு வழியாக இந்த சக்தி உள்ளே போயிடும். அது நேரடியாக உள்ளே இருக்கிற ஹைப்போதாலமஸ், உள்ளே இருக்கிற மனோன்முனி, pineal gland, hypothalamus, thyroid, thymus எல்லாம் ஒழுங்காயிட்டே வரும். இதுக்கெல்லாம் காரணம் ஸ்டார்ச் தான் காரணம். ஸ்டார்ச்சுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அதனால் புரிஞ்சுக்குங்க. ஆரோக்கியம் என்பது நேரடியாக மறைமுகமாக உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல. அது எந்த அளவுக்கு உடம்பு சளியாலும் நச்சுத்தன்மையாலும் கொழுப்பாலும் அடைபடாமலும் தடைபடாமலும் இருக்கிறதோ அந்த அளவுக்கு உடம்பான செயல்படும். நன்றி, வணக்கம்.